அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, இந்த வீடியோ பதிவில் நம்ம Group 2 2A syllabus analysis என்னங்கிறத பார்த்துடலாம். இப்போ நம்ம Group 4 எழுதி முடிச்சிட்டோம். கண்டிப்பாக இதில் டிகிரி முடித்த மாணவர்களாக நிறைய பேர் இருப்பீங்க. அவங்க இதவே அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா Group 2 or 2A preliminary நம்ம ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். அதை பற்றின ஒரு எப்படி Group 2A படிக்கலாம் அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோ பதிவு கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து Group 2A பற்றியே தெரியாது, ஒரு பேசிக்காக எல்லா விஷயமும் தெரிஞ்சவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். அதைப்படி Group 2Aனா என்ன, Group 2னா என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அப்படி பார்த்துட்டே வரலாம். இப்போ நம்ம Group 4ல் வந்து எழுதணும், எக்ஸாம் எழுதணும். ஒரு 200 கேள்விகள், ஒரு 1.5 மார்க்ஸில் 300 மார்க்ஸ் எடுப்போம். இதில் நல்ல ஒரு மார்க், அதாவது இந்த 200 கொஸ்டின்ஸில் ஒரு 170 ப்ளஸ்ஸு 180 ப்ளஸ் இப்படின்னு ஒரு கட் ஆஃப் வர்றப்ப அவங்க என்ன பண்ணிடலாம், Group 4 pass பண்ணி ஒரு கவர்மெண்ட் ஜாப் போயிடலாம். இது வந்து ஒரே டைமு, அதாவது ஒரு பேஸில் எழுதுகிறோம், ரிசல்ட் வருது, நம்ம வேலைக்கு போயிடுவோம். அதான் வந்து Group 4 ரிலேட்டடாக. இப்போ இதே வந்து பார்த்திங்கன்னா Group 2 2A அப்படிங்கிறது முதல்ல எப்படி இருந்ததுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம், அதாவது ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதுவோம், அடுத்தது மெயின்ஸ் எழுதுவோம். இதில் முதல்ல பார்த்திங்கன்னா ரெண்டு டைப்பாக, Group 2Aனா நான் இன்டர்வியூ போஸ்ட், அதாவது மெயின்ஸ் எழுதிட்டு நம்ம அப்படியே வேலைக்கு போயிடுவோம். இதே வந்து Group 2வில் பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரி, மெயின்ஸு, அடுத்தது இன்டர்வியூ அட்டன் பண்ணுற மாதிரி இருந்தது. இப்போவும் அதே மாதிரி தான். இப்போ என்ன பண்ணிட்டாங்க, போன வருஷம் ஒரு 2 இயர்ஸ் பேக் வந்து எல்லாத்துக்கும் மெயின்ஸு இதெல்லாம் கொண்டு வந்திருந்தாங்க. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேரா பேராவாக எழுதுகிற மாதிரி டிஸ்கிரிப்டிவ் டைப் இருந்தது. ஒரு 3 இயர்ஸ் 4 இயர்ஸ் பேக்கில் வந்து பார்த்திங்கன்னா Group 2A வந்து பார்த்திங்கன்னா அப்ஜெக்டிவாக இருந்ததை டிஸ்கிரிப்டிவாக மாற்றினாங்க. இப்போ மறுபடியும் என்ன பண்ணிட்டாங்க, அந்த Group 2A வந்து அப்ஜெக்டிவ், அதாவது அப்ஜெக்டிவ் டைப்பாக OMR சீட்டில் நம்ம AR BR C D அப்படிங்கிறத ஃபில் பண்ணுற மாதிரி கொண்டு வந்துட்டாங்க. இதான் வந்து பார்த்திங்கன்னா Group 2Aல மெயின்ஸில் இப்போ நிகழ்த்தப்பட்ட மாற்றம். போன வருஷம் எழுதுனவங்க என்ன பண்ணுவாங்க, 2வாக இருக்கட்டும் 2Aவாக இருக்கட்டும், கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு தமிழ்நாட்டின் தொன்மை அப்படின்னா அதை நீங்கள் பேராகிராஃபாக ஹெட்டிங் போட்டு முக்கியமான பாயிண்ட்ஸ் இப்படிலாம் எழுதிட்டு இருந்தோம். இப்போ வந்து மெயின்ஸை வந்து Group 2Aவுக்கு மாற்றிட்டாங்க. அதை வந்து நம்ம அப்ஜெக்டிவில் எழுதலாம். இதில் நமக்கு என்ன ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் Group 4க்கு ஒரு டிகிரி முடித்த மாணவர் படிச்சுட்டு இருந்தாருன்னா அவர் வந்து எனக்கு வந்து TNPSC exam, அதாவது கவர்மெண்ட் ஜாப் தான் எனக்கு கண்டிப்பாக வேணுங்கிறவர் அப்படியே இதை வந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்துருங்க. அதாவது ஃபாலோனா இப்போ நீங்கள் முடித்ததெல்லாம் அப்படியே ரிவைஸ் பண்ணிகிட்டே வாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டு நம்ம எழுத போகிறோம் Group 2 or 2Aவுக்கு முதன் முதல்ல நம்ம பண்ண போகிறது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி ஒரு ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுத போகிறோம். அது வந்து எப்படி இருக்கும், அது வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் நம்ம OMRல ஃபில் பண்ண போகிறோம். அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 200 மார்க்கு. எப்பவும் போல் நீங்கள் இந்த குரூப் 4 சிலபஸ்லேயே ஜெனரல் தமிழ் படிப்பீங்க. ஆனால் வந்து குரூப் 2 2Aவில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் இங்கிலீஷில் இருக்கும். இது வந்து SSLC ஸ்டாண்டர்டில் அந்த தரத்தில் ஜெனரல் தமிழ். அண்ட் இப்போ வந்து ஒரு ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு ஜென்ரல் இங்கிலீஷ் தான் வேணும்னா அவர் தமிழில் வந்து 100 மார்க், இல்லைன்னா இங்கிலீஷை சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸில் உங்களுக்கு நம்மளுக்கு தெரியும் அந்த 10 யூனிட்டில் 9 யூனிட் வந்து இது வரும், 25 10வது யூனிட் வந்து ஆப்டிடியூடு வரும். இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போது குரூப் 4ல் எழுதுகிறவங்க எனக்கு ஒரு 180+ வேணும் 200க்கு அப்படின்ட்டுலாம் படிப்போம். ஆனால் ப்ரிலிமினரி குரூப் 2 2Aவுக்கு என்ன பண்ணணும், இந்த 200 கேள்விக்கு நீங்கள் ஒரு 150 எடுத்தீங்கன்னாவே, இதில் வந்து நீங்கள் ஹைஃபையாக மார்க் எடுத்தாலும் கண்டிப்பாக அது வந்து எதுக்கும் உதவாது. இதில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக ஜென்ரல் தமிழ் இங்கிலீஷில் இருந்ததுன்னா கண்டிப்பாக அதில் ஒரு 100 அடிக்கலாம். மேக்ஸ் உங்களுக்கு அதாவது ஆப்டிடியூட் நல்லா வந்தால் இதில் ஒரு 125, ஜிஎஸ்ல ஒரு 40, 75க்கு 40 போட்டிங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு 165 வந்துடும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாஸ் பண்ணுறக்குரியது. அதை நீங்கள் ஒரு எய்ம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 150+ இல்லைன்னா ஒரு 160+ வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலாம், ப்ரிலிமினரி க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ணுவோம், கிளியர் பண்ணிவிட்டு மெயின்ஸ் எழுத போவோம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து உங்களுக்கு வந்து ஃபுல் மார்க்கு நீங்கள் 180 எடுக்கிறது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதனால் ஜஸ்ட்டு பாஸ் பண்ணால். அப்போ அந்த குரூப் 2 மெயின்ஸுக்கு பார்த்திங்கன்னா என்ன பண்ணுவாங்க, இந்த 1:10 இல்லைன்னா 1:8 1:5ன்னு வந்து அந்த டைமில் அவங்க வந்து இவ்வளோ பேர் பாஸ் பண்ணதுக்கு இந்த ஒரு ரேஷியோ கொடுத்து ஸ்டூடெண்ட்ஸை மெயின்ஸ்க்கு வர வைப்பாங்க. அதனால் ப்ரிலிமினரி பொறுத்த வரைக்கும் நீங்கள் குரூப் 4 சிலபஸில் என்ன படிச்சீங்களோ அதை அப்படியே தட்டிட்டு சூப்பராக ரிவிஷன் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக வந்து மெயின்ஸுக்கு போக முடியும். இந்த 3 மாதம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலையே பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நீங்கள் படித்ததை வந்து மறக்காமல் அப்படி ரீகால் பண்ணிவிட்டு ஏதாவது டெஸ்ட் எல்லாம் அப்படி போட்டு பாட்டு அப்படியே வந்தீங்கன்னா உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ப்ரிலிமினரி நீங்கள் ஈஸியாக பண்ணிடலாம். அப்போது குரூப் 2 பொறுத்த வரைக்கும், குரூப் 2 2A பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட் மாதிரி இந்த ப்ரிலிமினரி எக்ஸாம் எழுதணும். அதுக்கு எந்த சிலபஸும் எதுவும் இல்லை, குரூப் 4ல் என்ன படிச்சீங்களோ அதுதான். அதுக்கு என்னென்ன அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரிஞ்சதான். ஜென்ரல் தமிழ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பகுதி ஆ இலக்கணம், ஆ பகுதி வந்து இலக்கியம், ஈ பகுதி தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். இது வந்து 100 மார்க்கு தமிழில். இதே இங்கிலீஷ் ஒரு ஸ்டூடெண்ட் எடுத்தாருன்னா கிராமர், பொயட்ரி, லிட்டரரி ஒர்க்ஸு, இது ஒரு 100 மார்க்கு. இது வந்து 100 மார்க் முடிஞ்சிடும். ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்த வரைக்கும் இதில் நம்ம பார்த்தது தான் current events, general science, புவியியல், geography of India, history and culture of India, Indian polity, Indian economy, INM, history, culture, heritage and socio political movement, development administration in Tamil Nadu. இது வந்து யூனிட் 8, 9 நம்ம சொல்லுவோம். இந்த ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் எபிலிட்டி தான் நான் சொன்ன 25 மார்க்கு. இப்போ நீங்கள் ஒரு ப்ரிலிமினரி கிளியர் பண்ணணும்னா இந்த தமிழ் ஆர் இங்கிலீஷில் ஒரு 100, ஆப்ஸில் ஒரு 25 அடிச்சிங்கனாவே 125 வந்துடும். இதையெல்லாம் இந்த 9 யூனிட்டில் கலந்து நீங்கள் ஒரு 35 ஆர் 40 கூட வைங்களேன், ஒரு 165 எடுத்தீங்கன்னாவே கண்டிப்பாக நீங்கள் எங்கே போக முடியும், மெயின்ஸுக்கு போயிட முடியும். அப்போது மெயின்ஸில் நான் வந்து சார் நான் பேரா பேரா கிராஃபாக எழுதுறக்கெல்லாம் கஷ்டம், அது வந்து நீ நம்மளுக்கு ஒரு அந்த நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். முதல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 4 இயர்ஸ் பேக்னா group 2 interview post, group 2A நான் இன்டர்வியூ போஸ்ட்னு தனித்தனியாக கால் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து எப்படி பண்ண போகிறாங்கன்னு தெரியல. அதாவது உங்களுக்கு அந்த ஆப்ஷன் மாதிரி கொடுத்து குரூப் 2 ஆர் 2A choose பண்ணுற அப்படி கொடுக்குறாங்களா, இல்லை வந்து group 2A நான் இன்டர்வியூ போஸ்ட், குரூப் 2 இன்டர்வியூ போஸ்ட்னு கொடுக்குறாங்கன்னு தெரியல. ஆனால் இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிலிமினரி கிளியர் பண்ணுறதுக்கு நான் சொன்ன மாதிரி தமிழார் இங்கிலீஷில் ஒரு 100, ஆப்ஸில் ஒரு 25, ஜிஎஸ்லாம் சேர்த்து ஒரு 40 எடுத்திங்கனாவே நீங்கள் வந்து என்ன பண்ண முடியும், ஸ்க்ரீனிங் முடிச்சுட்டு மெயின்ஸுக்கு உள்ளே வந்துட முடியும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த ரிசல்ட் வர்றதுக்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைம் ஆகும். அப்போ கூட நீங்கள் மெயின்ஸை ஸ்டார்ட் பண்ணி சூப்பராக படிக்க முடியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்தது குரூப் 2 மெயின்ஸில் டிஸ்கிரிப்டிவ் டைப், அதாவது நம்ம குரூப் 2 மெயின்ஸில் நம்ம ஒரு பத்தி பத்தியாக பேரா பேராவாக எழுதுறதுக்கு ஒரு பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக எழுதுறதுக்கு ஒரு 300 மார்க். இது மெயின்ஸோட சிலபஸ் குரூப் 2 மெயின்ஸில். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், இதில் வந்து ஒரு மொத்தம் 300 மார்க்கு. தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் நவீன இந்தியா வரலாறு ஒரு 40 மார்க்கு. தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மையும் அதுக்கு ஒரு 30 மார்க்கு. தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்தியாவில் நிலவும் சமூக பிரச்சனைகள் ஒரு 50 மார்க்கு. அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வளர்ச்சியியல் அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் ஒரு 40 மார்க்கு. பாலிட்டியில் பார்த்தீங்கன்னா அரசியலமைப்பு, அரசியல் மற்றும் ஆளுகை, தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் பாலிட்டியிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 60 மார்க்குக்கு, இதுதான் ஹையஸ்ட்டு தான். இந்த 300ல் 60 மார்க்கு பாலிட்டிக்கே கொடுத்துருப்பாங்க. ஆனால் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் பாலிட்டி வித்து தமிழ்நாடு பாலிட்டியோடு சேர்ந்து நம்ம படிச்சுட்டு வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் ஜாகிரபி, என்வைரன்மெண்டல், அதே பயோடைவர்சிட்டி, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட், பேரிடர் மேலாண்மை, இது ஒரு 40 மார்க்கு. அதாவது புவியியல் இல்லாமல் சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் இந்தியாவின் பேரிடர் மேலாண்மை 40 மார்க்கு. தமிழ்நாட்டின் சிறப்பு பார்வையுடன் இந்திய பொருளாதாரம், இது எக்கனாமி ரிலேட்டடாக ஒரு 40 மார்க்கு. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு ப்ரிலிமினரி எழுதி குரூப் 2 மெயின்ஸுக்கு இந்த 7ல் நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்க, இந்த 300 மார்க் எழுதுவீங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த தமிழ்நாட்டின் நவீன இந்திய வரலாறு, தமிழ் சமூகம் பண்பாடும் தொன்மை இல்லாமல் மற்ற அந்த 5 யூனிட்டுக்கும் கரண்ட் அஃபேர்ஸும் கலந்து வரும். மொத்தம் பார்த்தீங்கன்னா குரூப் 2 மெயின்ஸில் அந்த 7 யூனிட்டில் 1, 2 தவிர 3 to 7 வரைக்கும் நம்ம கரண்ட் அஃபேர்ஸும் பார்த்துட்டே வரணும். இது வந்து குரூப் 2 மெயின்ஸ் டிஸ்கிரிப்டிவ் டைப். இது வந்து ஒரு 300 மார்க்கு நடக்கும். அதுக்கு பின்னாடி தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இன்டர்வியூ வரும். இப்போ நம்ம மெயினாக என்ன பண்ண போகிறோம், குரூப் 2A, இதில் ஏ விட்டாச்சு. குரூப் 2A வந்து மெயின்ஸில் அப்ஜெக்டிவ் டைப் 200 கொஸ்டின். அப்போது குரூப் 2 மெயின்ஸில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 300 மார்க்கு அதை வந்து நம்ம ஹேண்ட் ரிட்டனில் எழுதுவோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு OMR சீட்டு கொடுத்து அந்த 200 கேள்விகள் நம்ம ஃபில் பண்ண போகிறோம் குரூப் 2A மெயின்ஸில். இதில் 200 மார்க்கு எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏபிசின்னு 3 டைப்பாக பிரித்தாச்சு. ஏல பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் ஸ்டடியில் 100 கொஸ்டின். அது என்னென்ன ஹெட்டிங்னு பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக தான் வரும். நவீன தமிழ்நாட்டின் வரலாறு, தமிழ் சமூகம், பண்பாடும் தொன்மையும் 20 கொஸ்டின். தமிழ்நாடு குறித்த பார்வையுடன் மாநில நிர்வாகம் எப்படி இருக்கு 30 கொஸ்டின். வளர்ச்சியில் அறிவியல், அதாவது சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் ஒரு 5 கொஸ்டின். தமிழ்நாட்டு பொருளாதாரம் மற்றும் சமூக பிரச்சனைகள் சோசியல் எக்கனாமிக் இஷ்யூஸில் வந்து ஒரு 20 கொஸ்டின். தமிழ்நாட்டு புவியியல், சுற்றுச்சூழல், பல்லுயிர் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஒரு 5 கொஸ்டின். அப்போ அந்த 200ல் நீங்கள் என்ன பண்ணுவீங்க, 100 கேள்விகள் ஜிஎஸ் ரிலேட்டடாக இந்த 5 யூனிட்டும் படிப்பீங்க. இதில் என்னென்ன வரும், இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாடு ரிலேட்டடாக. இப்போ நீங்கள் சிலபஸ் பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த ஹெட்டிங் தான் இப்படி இருக்கும். உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு பத்தியே கொடுத்துருப்பாங்க, ஒரு பேரை ஒரு 10 லைன் 5 லைன் வர மாதிரி எல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ஹெட்டிங், அப்படியே புக்கில் இருக்கிற ஹெட்டிங் மாதிரி தான் இருக்கும். அதை நம்ம நல்லா பார்த்தாவே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த 200 கொஸ்டினில் 100 கொஸ்டினில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா பார்ட் ஏவில் வந்துடும். அப்போ பார்ட் பி என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் அந்த ஏ பி சின்னு பிரிச்சுக்கலாம். ஏவில் இப்போ நம்ம பார்த்த 100 கேள்விகள், பியில் பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின், சியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பகுதி இலக்கணம் மட்டும் பார்ப்போம், அதுக்கு ஒரு 60 மார்க்கு. நீங்கள் ஒரு நல்லா படிச்சீங்கன்னா இந்த 60 to 40 இந்த 100 மார்க்கு உங்கள் கையில், அதாவது மெயின்ஸ் குரூப் 2A மெயின்ஸில், அதாவது intelligence, general intelligence and reasoning, இது SSLC ஸ்டாண்டர்டில் ஒரு 40 மார்க்கு, அதாவது 40 கொஸ்டின் உங்கள் கையில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பகுதி ஆ இலக்கணத்திலிருந்து 60 கேள்விகள். அப்போ இந்த 100 கேள்விகளும் உங்கள் கையில் இருக்குது. அப்போ மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அந்த ரிசல்ட் வந்த பின்னாடி அந்த மெயின்ஸ் கால்பர் பண்ணுற முன்னாடி இந்த ஜென்ரல் ஸ்டடீஸ் எல்லாம் ஈஸியாக உங்களால் வந்து படிக்க முடியும். அதனால் மறக்காமல் என்ன பண்ணுங்கள், நான் ஒரு டிகிரி முடிச்சுட்டு எனக்கு குரூப் 4 தான் போவேன்ட்டு இல்லாமல் குரூப் 2வும் அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் ப்ரிலிமினரிஸ் க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை உங்களுக்கே அந்த இன்ட்ரெஸ்ட் வந்துடும், நம்ம அப்படியே மூவ் பண்ண முடியும். அதனால் பார்ட் ஏ பார்த்துட்டோம். பார்ட் பியில் பார்த்தீங்கன்னா ஒரு 27 தலைப்புகள் கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம ஆப்ஸில், அதாவது நம்ம ப்ரிலிமினரிஸ் எழுதுகிறப்பவே சில மேக்ஸை பார்ப்போம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த 27 ஹெட்டிங், ஒத்தத்தன்மை, வகைப்படுத்துதல், குறியீடுகளும் மறு குறியீடுகளும், உறவு சம்பந்தமான கணக்குகள், புதிர்கள், பகடை, திசை மற்றும் தூரம், தர்க்க வெண் வரைபடங்கள், தர்க்க ரீதியான எண்ணெழுத்து, எண் கணித பகுத்தறிவு, கூற்றின் உண்மைத்தன்மை சரிபார்த்தல், ஒற்றுமைகளும் வேற்றுமைகளும், நாட்காட்டி, வரிசை மாற்றங்கள் மற்றும் சேர்க்கைகள், விடுபற்ற ஒன்றை தேர்வு செய்தல், தர்க்க ரீதியான பகுத்தறிவு, உருவ வரிசை, எண் செயல்பாடுகள், குறியீட்டு செயல்பாடுகள், வார்த்தை கட்டுமானம், கூற்று மற்றும் முடிவு, முகவரியினை பொருத்துதல், பிரதிபிம்பங்கள், உட்பொதிந்த படங்கள், காட்சி பகுத்தறிவு, உருவ வகைப்பாடு, சதுர நிறைவு அப்படின்னு இந்த 27 ஹெட்டிங்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கொஸ்டின் கண்டிப்பாக கேட்பேன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ குரூப் 2A மெயின்ஸை பொறுத்த வரைக்கும் ஏவில் வந்து ஜிஎஸ்ல 100, பார்ட் பி ரீசனிங்கில் ஒரு 40 மார்க்கு. அடுத்தது என்ன, பார்ட் சியில் பார்த்தீங்கன்னா நம்ம எப்போவுமே இப்போ குரூப் 4க்கு படித்தது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரிலிமினரிஸ்க்கு என்ன நீங்கள் இலக்கணம் பார்க்குறீங்களோ இதில் நம்ம தரவாக இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா 60 கொஸ்டின். அப்போது ஆப்ஸில் ஒரு ரீசனிங்கில் ஒரு 40, இலக்கணத்தில் ஒரு 60, 100 மார்க் வந்து குரூப் 2A மெயின்ஸில் உங்கள் கையில் இருக்கும். OMR நீங்கள் ஃபில் பண்ணுறப்ப. அப்போ அந்த 100க்கு நீங்கள் அந்த டைமில் இடைப்பட்ட நாளில் படிச்சிங்கனாவே குரூப் 2Aவை வந்து கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். இது உங்களுக்கு தெரிஞ்சது தான். பொருத்துதல், தொடரும் தொடர்பு அறிதல், எதிர்ச்சொல்லை எதிர்ச்சொல் பிரித்தெழுதுக, பொருந்தா சொல், பிழை திருத்தம், ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல், ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை அறிதல், ஓரெழுத்து ஒரு மொழி, வேர்ச்சொல்லு, வேர்ச்சொல்லை கொடுத்து வினைமுற்று, வினையச்சம், வினையாளனையும் பெயர், தொழிற்பெயர், அகரவரிசைப்படி சொற்களை சீர் செய்தல், சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல், பெயர் சொல்லின் வகையறிதல், இலக்கண குறிப்பிடுதல், விடைக்கேற்ற வினா, எவ்வகை வாக்கியம், தன்வினை பிறவினை செய்வினை செயப்பாட்டு வினை வாக்கியங்களை கண்டெழுது, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுதல், எதுகை மோனை இயைபு, பழமொழிகள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம குரூப் 4க்கு படித்த அந்த பகுதி ஆ இலக்கண பகுதியை குரூப் 2A மெயின்ஸில் 60 கொஸ்டின் வந்து இதிலிருந்து வரும். ஆப்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா ரீசனிங்லேருந்து ஒரு 40, ஜிஎஸ்லேருந்து ஒரு 100. அப்போ நம்ம பண்ண வேண்டியது அந்த ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டாக முதல் நடக்கக்கூடிய குரூப் 2 or 2A preliminary நம்ம பாஸ் பண்ணனா குரூப் 2A கால் பண்ணால் உங்களுக்கு ஈஸியாக வந்து நீங்கள் பாஸ் பண்ண முடியும். அதனால் எந்த ஒரு தேர்வாக இருந்தாலும் அந்த சிலபஸை நீங்கள் என்னென்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டா உங்களால் ஈஸியாக எடுத்துகிட்டு போக முடியும். இப்போ குரூப் 4 எழுதக்கூடிய புதுசாக எழுதியிருந்த மாணவர்களுக்கு என்ன தெரியும், இப்போ அந்த கொஸ்டின்லாம் பார்த்த முன்னாடி ஓரளவுக்கு ஐடியா வந்திருக்கும். அவர் ஒரு டிகிரி முடிச்சிருக்காரு, நான் வந்து ஒரு 150 ப்ளஸுக்கு மேலே போட்டிருக்கேன் அப்படின்னா கண்டிப்பாக இதை நீங்கள் இப்போ அப்படியே வந்து ஃபர்தராக மூவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பும் அமையும். அதுக்கு நம்ம முயற்சி தான், தயங்கிட்டே இருந்தோம்னா ஒன்றும் நடக்காது. அதனால் குரூப் 4 படித்து நல்ல ஒரு இதில் இருக்கிறவங்கள குரூப் 2 ப்ரிலிமினரி ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டுக்கு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. கண்டிப்பாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும். அப்புறம் நம்ம மெயின் சொன்ன மாதிரி அப்போல்லாம் உட்காந்து நம்ம 3 மந்த்ஸ்லாம் டைம் கிடைக்கும், அப்போல்லாம் கூட பார்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த 60ஐயும் கூட விட்டுருங்க. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த திசை மற்றும் தூரம் இதெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் போட்டு லாஜிக்காக அப்படியெல்லாம் ரொம்ப திங்க் பண்ணுற மாதிரி வராது. இதெல்லாம் ஒரு 5-5 ஹெட்டிங்கை வந்து நீங்கள் 1 or 2 டேஸில் கூட பார்த்துட்டு பார்த்துட்டு ஒரு 1 வீக்லேயே இதெல்லாம் நம்ம வந்து என்னென்னு புரிஞ்சுக்கிறக்கே போதுமானதாக இருக்கும். அதனால் குரூப் 2, 2A எது வந்தாலும் குரூப் 4 நல்லா எழுதின ஸ்டூடெண்ட்ஸ், நான் கொஞ்சம் கம்மியாயிருச்சு 155 தான் வந்திருக்கு அப்படிங்கிறவங்க ஒரு டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா குரூப் 2க்கு படிக்க ஆரம்பிச்சிருங்க. அது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான முயற்சி, கண்டிப்பாக ஒரு புதிய வேலை வாய்ப்பை உங்களுக்கு உருவாக்கி தரும். All the best. அதனால் குரூப் 2, 2A என்னென்னு புரிஞ்சுக்கிட்டீங்க. இதில் சிலபஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் tnpsc.gov.in website போயிட்டு சிலபஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா இப்போ கொடுத்த குரூப் 2 மெயின்ஸுக்கு சேஞ்ச் பண்ண சிலபஸும் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்படி இந்த 5 ஹெட்டிங்காக இப்படி கொடுத்துருக்கோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் அப்படியே உங்களுக்கு பேராகிராஃபாக இருக்குது. அதை பற்றியெல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். அதெல்லாம் என்னங்கிறத பார்த்தீங்கன்னாவே நம்ம இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிளியர் பண்ணிட்டு தான் மெயின்ஸுக்கு போக போகிறோம். அப்போ கூட நம்ம படிச்சுக்க முடியும். அதனால் ப்ரிலிமினரி நீங்கள் குரூப் 4க்கு என்ன படிச்சிங்களோ அதுதான் வரும். இதை புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா குரூப் 2A வந்ததுன்னா நம்ம இன்டர்வியூலாம் கிடையாது. சூப்பராக அந்த 200க்கு ஒரு 180+ எடுத்துகிட்டு ஜாபுக்கு போயிட்டே இருக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். All the best. Thank you, thank you all.